السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الحمد لله الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أحاط بكل شيء علما، وجعل لكل شيء قدرا، وأصبح على الخلائق من نعمته سترا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وإقام الصلاة وإيتاء الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. صدق الله العلي العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமான. சாந்தியும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரனுடைய உயர்ந்த குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் அனைவரும் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் இங்கு கூடியுள்ள நம் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய மேலான கிருபையை என்றென்றும் தந்தருள் புரிவான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்கின்றான்: அம்மா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நாம் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைக்கவில்லை அவனை வணங்குவதற்கென்று. அல்லாஹ் சொல்லும்போது என்னை வணங்குவதற்கென்று, ரொம்ப பர்சனலா அல்லாஹ் சொல்றான், என்ன வணங்குவதற்காகத்தான் நான் அவர்களை படைத்தேன், வேற எதற்காகவும் அல்லாஹ் அவர்களை படைக்கவில்லை. மீதி அவர் அதற்கு மத்தியில் அவர்கள் அவருடைய வாழ்க்கைக்காக கல்வியை தேடுவதோ, பொருளாதாரத்தை தேடுவதோ, அவருடைய சுற்றுச்சூழலை அவர் மாற்றுவதற்காக அவர் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அதற்கு அடுத்துதான். முதல் நோக்கம் அவனை வணங்குவதற்கு தான். சரி, இது எப்படி முடியுது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வே குர்ஆனில் இன்னொரு இடத்தில் சொல்கின்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உங்கள் இறைவனை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள். எது வரைக்கும் என்று சொன்னால் யகீன் என்பது உங்களிடத்தில் வரும் வரைக்கும். யகீன் என்று சொன்னால் அனைத்து முஃபஸிரீன்களும் சொல்வது மரணம். யகீனுடைய தாற்பயம், அந்த வார்த்தைக்குரிய சரியான அர்த்தம் என்பது மரணம். ஒரு பிறப்பிலிருந்து படைப்பிலிருந்து நாம் இறக்கும் வரை நம்முடைய பர்பஸ், நம்முடைய நோக்கம், நாம் இந்த வாழ்க்கையை செலவழிப்பதெல்லாம் அல்லாஹ் நமக்கு எதை கட்டளையிட்டானோ அதை செய்வதுதான். அல்லாஹ் கட்டளையிட்ட இதை செய்வது எல்லாமே வணக்கம் தான். தொழுகை மட்டுமல்ல, நோன்பு மட்டுமல்ல. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கின்றாரோ அவர்கள் அவர்களாக சொல்லவில்லை, வஹி தான் சொல்கின்றார். அதுவும் கட்டளை தான். அல்லாஹ்வுடைய கட்டளை தான் அவர்களும் பேசினார்கள். ஒருத்தர் நம்ம பார்க்கிறோம், பார்க்கும் பொழுது முகம் மலர்ந்த மாதிரி பார்ப்பது, நல்ல ஒரு முகம் மலர்ச்சியோடு பார்ப்பதில்லை, அதுவும் வணக்கம். அதற்கும் நன்மை கொடுக்கப்படும் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு அமலி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அது அதிகமாக்கப்படும். எப்படி என்று சொன்னால், அல் ஹஸனு பி அஷ்ரி அம்சாலிஹா, அவர் செய்த ஒரு நன்மைக்கு ஏற்ற 10 நன்மை கொடுக்கப்படும். ஒரு விஷயம், ஒரு நல்லதை அவர் செய்கின்றார் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற போல ஒரு 10 நன்மை, 10 மடங்கு அவருக்கு நன்மை கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். இலா சபஅமிஅ, 10 இருந்து 700 வரை கொடுக்கப்படும். இந்த ஹதீஸ் ஒரு ஆயத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது வருகின்றது. எந்த ஆயத்? குர்ஆனில் வருகின்றது. சூரா பக்ராவுடைய 261வது வசனம். மஸலில்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும். உதாரணத்தை அல்லாஹ் சொல்கிறார். மஸல் என்று சொன்னால் உதாரணம். அல்லதீன யுன்ஃபிகூன, அவர்களில் செலவு செய்வார்கள். யார்? முஸ்லிம்கள். அவர்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். கமத்தல், அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஹப்பத்தின் அம்பதத் சபா சனாபில குல்லு சும்பலத்தின் மிஅத்தன் ஹப்பத். என்ன அர்த்தம் சொன்னா, நாம் கேட்டிருப்போம், ஒரு வித்து இருக்கின்றது, அதிலிருந்து 7 கதிர்கள் உருவாகுகின்றது. அந்த 7 கதிர்களில் இருந்து 100 வித்துகள் உருவாகுகின்றது சொன்னால் 700. அவர் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமலை அல்லாஹ் எப்படி அதை அதிகமாக்குவான் என்று சொன்னால், அப்ப வாழக்கூடிய மக்கள் இந்த ஆயத்தை மதீனாவாசிகள் விவசாயிகள், விவசாயத்தை புரிகிற மாதிரி அவங்களுக்கு சொல்லணும். அல்லாஹ் அதை எவ்வளவு ஒரு இலக்கிய நயத்தோடு அல்லாஹ் சொல்கின்றான் என்று சொன்னால், ஒரு விதை, அதிலிருந்து 7 கதிர்கள் உருவாகின்றது, அந்த 7 கதிர்களிலிருந்து 100 வித்துகள் உருவாகின்றது, மொத்தம் ஒரு 700. நீங்க செய்யக்கூடிய ஒரு அமலை நான் 700 வரைக்கும் பிறக்குவேன். அப்புறமா அல்லாஹ் சொல்கின்றான், வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா, அதோடு நிறுத்த மாட்டேன். நான் நாடினால் அதை எவ்வளவு எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் கொண்டு போவேன், அதை எவ்வளவு பெரிய நன்மையாகவும் ஆக்குவேன். இன்ஃபினிட்டி என்று கூட சொல்லுவார்கள், கணக்கே இல்லாத ஒரு நன்மையாக கூட ஆக்குவேன். ஏன்னா அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். வல்லாஹு வாசியுன் அலீம், அல்லாஹ் விசாலமானவன், அனைத்தையும் அறிந்தவன் என்ற அந்த வசனம் வருகின்றது. இந்த வசனத்தினுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் தான் நான் இப்ப சொன்ன ஹதீஸ். அப்போ அது நன்மை, நன்மையோட விஷயம். நன்மை என்று சொல்லும் பொழுது பெரும்பாலும் முஸ்லிம்களாகிய நாம் தொழுகையிலும் திக்ருகளிலும் இவ்வாறென்றே ஒரு வகையான ஒரு எண்ணம் இருக்கின்றது. ஆனால் நன்மையுடைய விஷயத்தில் எப்படி தொழுகையும் திக்ருகளும் சில அமல்களும் வருகின்றதோ அதே போல் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதும் அதில் முக்கியமானது. அல்லாஹ்வோட பாதையில செலவு செய்யணும்னா 1000 ரூபாய் இருந்தது, 1 ரூபாய் இருந்தா கூட செய்யுங்க, அது கணக்கே கிடையாது. ஆனால் அல்லாஹ்விற்கு எவ்வளவு கொடுப்பார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மனநிலையும் அவருடைய பொருளாதாரத்தையும் அந்த சூழ்நிலையும் பார்க்கின்றான். ஒரு இடத்தில் கோடிக்கணக்கில் இருக்கும் பொழுது அவர் ஒரு 100 ரூபாவை எடுத்து கொடுக்க யோசிக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் பார்க்கின்றான். ஒரு இடத்தில் 100 ரூபாய் தான் இருக்கின்றது, அந்த 100 ரூபாயை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர்களையும் அல்லாஹ் பார்க்கின்றான். வித்தியாசத்தை நாமே புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் அவர்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? அவனிடத்தில் 100 ரூபாய் தான் இருக்கின்றது, அடுத்து அவனுக்கு அடுத்த வேலை காசு இருக்குமான்னு கிடையாது. அவன் யார் மீது நம்பிக்கை வைத்து கொடுத்தான்? நான் கொடுப்பேன். அல்லாஹ் அவர்கள் கண்டிப்பாக கொடுப்பான். எவ்வளவு வேணாலும் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அல்லாஹ் அவர்களுக்கு ஒருவருக்கு அதிகமாக கொடுத்து அதுல இருந்து அவர் 100 ரூபாய் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள 100 கேள்வி கேட்பார். அந்த 100 கேள்வி கேட்கறதுனால அவருக்கு எப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கிறதுன்னு தெரியல. ஒரு 100 கேள்வியை கேட்டு அதுல அவர் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் அந்த பாக்கெட்ல இருந்து அந்த 100 ரூபாய் அவருக்கு வெளியே வரும். முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் எவ்வாறு இப்படி மாறிக்கிறோம் என்று சொன்னால் அது மன வருத்தத்திற்குரியது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் என்ற ஒரு சிறிய பார்வையை நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். தபூக்குடைய யுத்தம் நடக்குது. தபூக்குடைய யுத்தம். நன்மை செய்கின்ற விஷயத்துல சஹாபாக்களுக்கு எப்பொழுதுமே போட்டிகள், ஒருத்தரை ஒருத்தர் முந்திக் கொள்வதற்காக கடுமையா முயற்சிப்பாங்க. ஆனா அந்த விஷயத்துல எப்பொழுதுமே லீடிங்ல இருப்பாங்க அபூபக்கர் சித்திக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னார்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. யாருக்கு யாருக்கும் போட்டின்னு பார்த்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். நீ முந்திரியா நான் முந்திரியா, இது ஒரு ஃபேர் காம்படிஷன் தான். அல்லாஹ்விற்காக இருவரும் போட்டி போடுகின்றார்கள், அல்லாஹ்வை நெருங்குவது விஷயத்தில், அல்லாஹ்வுடைய தூதரை நெருங்குவது விஷயத்தில். ஆனா எப்பொழுதுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஜெயிச்சிருவாங்க, எப்பொழுதுமே ஜெயிப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னார் இடத்துல இந்த விஷயத்தை சொல்லணும்னு முடிவு செஞ்சிருப்பாங்க. அந்த விஷயம் உங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்தில் சொல்ல போவதற்கு முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிடுவாங்க.
இப்படி எல்லா கட்டத்திலையும் முந்திக்கிட்டே இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நீண்ட கால ஆசை, அவரை எதிரையாச்சும் இடத்துல தோற்கடிச்சிருந்தார். எப்பயாச்சும் லைஃப்ல ஒரு வாட்டியாச்சும் அவரை நம்ம லீட் பண்ணி தோற்கடிச்சிடணும், நம்ம முந்திரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது. தபூக்குடைய யுத்தம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தபூக்குடைய யுத்தத்திற்கு முஸ்லிம்கள் இருந்தது வெறும் 3000 பேர் தான். எதிர்க்க போவது ஹெர்குலஸ் மன்னர். ஹெர்குலஸ் மன்னனை பொறுத்தவரைக்கும் அவனிடத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய படையே லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய படை. அவன் எல்லையை நிறுத்தி வைத்திருந்தான் லட்சக்கணக்கில். இங்கிருந்து முஸ்லிம்கள் 3000 பேர் தான் போறாங்க. ஒரு 60 நாள் பயணம், இவ்வளவு பெரிய ஒரு பயணம் மேற்கொள்ளணும். அப்ப பொருளாதாரம் அவ்வளவு தேவைப்படும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் கிடையாது. இல்ல, இவ்வளவு நாளுக்கும் பயணம் மேற்கொள்ளணும்னு சொன்னா அதற்கான உணவு, தயாரிப்பு, எல்லா விஷயங்களும் அவன் கையோட கொண்டு போகணும். அரபுகளுடைய அந்த வரலாற்றுல சொல்லும் பொழுது ஒரு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போர் செய்ய போறாங்கன்னு சொன்னா மொத்த பொருளாதாரத்தையும் சுரண்டிடுவாங்க, மொத்த பொருளாதாரத்தோட தான் கிளம்புவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து சொல்றாங்க, தபூக்குடைய யுத்தத்துக்கு போறோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். பெரிய செல்வந்தர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எல்லா சொத்தையும் வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில எல்லாத்தையும் வச்சு, யா ரசூலுல்லாஹ் எடுத்துக்கோங்க, எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவா அது வரைக்கும் பணக்காரராக இருந்தவர் அதை விட பணக்காரராக மாறினார். இப்படி நடந்தது. இப்படி ஒரு ஒருத்தர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கணக்கே இல்லாம கொடுத்துட்டு இருக்காங்க. தபூக்குடைய யுத்தத்துக்கு கணக்கே இல்லை, அவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க மத்தியில இவங்க ரெண்டு பேரும் வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசுல தோணும், பொருளாதார அடிப்படையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அப்ப அவங்க மனசுல ஒரு எண்ணம் வருது, என்னன்னா இந்த வாட்டி நான் அவரை ஜெயிச்சிருவேன், இந்த வாட்டி அவரால் என்னை தோற்கடிக்க முடியாது. வீட்டுக்கு போனாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் எடுத்திருக்கிற மொத்த பொருளாதாரத்தையும் கணக்கிட்டு பாதி அவர்களுடைய வீட்டிற்கும் பாதி அல்லாஹ்விற்காகவும் பிரித்தார்கள். அந்த பாதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வைத்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் முடிந்த விஷயங்களை முன்னால் வைத்தார்கள். இது வரைக்கும் ரசூலுல்லாஹ் இவங்க ரெண்டு பேர் வரும்போது எப்படி கேட்பாங்கன்னா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்படிதான் கேட்பாங்க. ஆனால் இந்த வாட்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் அல்லாஹ்வுடைய நபி, நம்மளை போன்ற சாதாரண மனிதர் இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு வழி நடத்தி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்படி கேள்வி கேட்டாங்க, அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக உங்கள் வீடுகளில் நீங்க என்ன வைத்து வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன வச்சுட்டு வந்தீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யார் சொல்ல நான் அப்படி பாதி பிரிச்சேன், பாதி அல்லாஹ்வுக்காக எடுத்துட்டு வந்துட்டேன், பாதி என் வீட்டில் வச்சேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என் வீட்டில் நான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கேன். ஒண்ணுமே இல்லை அவங்க கிட்ட, வீட்டுல இருக்க எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த எண்ணம் அன்னைக்கு முடிவு பண்ணாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மனுஷனை வாழ்க்கையில் நம்மளால ஜெயிக்கவே முடியாது.
இந்த மனுஷனை நம்ம வாழ்க்கையில் நம்மளால ஜெயிக்கவே முடியாது. இப்படிதான் சஹாபாக்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வெக்கத்திற்கு பேர் போனவர்கள். வெக்கம், அவர்களை பார்த்து மலக்குமார்களே வெக்கப்படுவார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன நிகழ்வு என்னன்னா, வீடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. காலினுடைய முழு அவுரத்தும் தெரியல, கரண்டை கால்ல கொஞ்சம் மேலதான் அந்த துணி விலகி இருக்கு. ரசூலுல்லாஹ் மேல் சட்டை இல்லாமல் இருக்கின்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க வராங்க. ரசூலுல்லாஹ் போர்த்தி கொள்ளல, அப்படியே பார்த்துட்டு போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்க வருகின்றாங்க, அப்பயே ரசூலுல்லாஹ் போர்த்தி கொள்ளல, அப்படியே தான் இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வரும்பொழுதே அனுமதி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பார்க்க வரலாமா? ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்படுகின்றது இவங்க வராங்கன்னு. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் எந்திரிச்சு மேல் சட்டையெல்லாம் போட்டுட்டு காலெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு உட்காந்து, இப்ப உஸ்மானை வர சொல்லுங்க, உஸ்மானை இப்போ வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் வராங்க. அப்ப கூட அவங்க பார்வையெல்லாம் அப்படி பார்வையை தாழ்த்திய மாதிரியே பேசிட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, என்னுடைய தந்தை வீட்டிற்கு வந்தாங்க, அப்ப எதை நீங்க பண்ணல? உங்களுடைய தோழர் அமர் வந்தார், அப்ப எழுத பண்ணல, ஏன் உஸ்மான் அவர்களை பார்த்து மலக்குமார்களே வெக்கப்படுறாங்க, நான் எப்படி வெக்கப்படுறாங்க இருக்கு? அப்படிப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு புண்ணியத்து பேரு கனி. கனி என்று சொன்னால் பணக்காரன், செல்வந்தன் அது. ஆனால் அந்த பெயர் அவரை சம்பாதித்ததினால் வந்ததில்லை, அவர் இந்த மார்க்கத்திற்காக செலவு செய்ததற்கு காரணமாகவே வந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவு செய்ததற்கு மட்டுமே எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கின்றது. எவ்வளவு இந்த மார்க்கத்திற்காக செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல் விஷயம் ரொம்ப பிர்ஹர் ரூமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரூமா அப்படின்ற ஒரு கிணறு இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவுக்கு வந்த பிறகு அந்த கிணறுக்கு, அந்த கிணறுல தான் தண்ணி வருது. அந்த கிணறு வந்து ஒரு யூதனுடைய கிணறு, ஒரு யூதனுடைய கிணறு. அந்த கிணறுல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொன்னா, முஸ்லீம்கள் அதிகமாக காசு கொடுக்க வேண்டியதா இருந்தது யூதர்களிட்ட. அது முஸ்லீம்கள் ஏற்கனவே பஞ்சத்தில் இருக்கின்றார்கள், பல வருஷமா அப்படிதான் இருக்குது. காசு பொருளாதார சூழ்நிலை இல்லை. அந்த யூதர்களிடத்துல அதிகமா காசு கொடுத்து தண்ணி எடுக்கிறது முஸ்லீம்களுக்கு சிரமம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவையில இந்த விஷயம் வருது, ரசூலுல்லாஹ் தண்ணி கஷ்டம், நம்ம ஊர்ல தண்ணி பிரச்சனைனால நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், அது ஒரு பாலைவன பூமி, இன்னும் விவசாய பூமி, அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்தாங்க. அழைச்சு சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் இது யாரு வாங்கி தருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, யார் ரசூலுல்லாஹ் நான் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த யூதனை சந்திக்கிறாங்க. யூதனை சந்திச்சு டீல் பேசுறாங்க. இந்த கிணறு எனக்கு வேணும், நீ எவ்வளவு தரும்? கிணறெல்லாம் தரமாட்டேன், ஏன்னா அவனுக்கு அதுல இருந்தா பொருளாதாரம் வரும், கிணறெல்லாம் தரமாட்டேன். சரி, வாடகை காய்ச்ச கூட, வாடகை காய்ச்ச கூட நாங்கள் ஒரு அமௌண்ட் தரோம். சரி, எவ்வளவு தருவீங்க? 5000 திருகம் தரும். 5000 திருகம்னா 5000 பொருட்கா தங்க காசுகள்.
எவ்வளவு விலை? ஒரு கிராம் தங்கம் எனக்கு எவ்வளவு? அப்படிதான் நம்ம கணக்கு வைக்கணும். 5000 கிராம் தங்கம்னு சொன்னா எவ்வளவு விலை? பெரிய அமௌண்ட். உடனே ஒத்துக்கிட்டாங்க. டீல் எப்படி அப்படின்னா, ஒரு நாள் முஸ்லீம்கள் தண்ணி எடுப்பார்கள், அப்ப நீ காசு வாங்கக்கூடாது முஸ்லீம்கள் கிட்ட. மறுநாள் யாரும் தண்ணி எடுக்க மாட்டாங்க, நீ வித்துக்கலாம். யூதனுக்கு அது புரியல, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த ஒரு நாள்ல முஸ்லிம்கள் எல்லாரும் தண்ணி எடுத்துக்கிட்டாங்க, மறுநாள்ல முஸ்லிம்கள் வருவாங்கன்னு யூதன் நினைச்சான முஸ்லிம்கள் வரல. முஸ்லிம்கள் வராதனால வியாபாரம் படுத்து போச்சு. அந்த கிணறையும் முஸ்லிம்களுக்கு கொடுத்துட்டான், மொத்தமா வித்துட்டான். அந்த வித்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து, உஸ்மான், நீங்க என்ன செய்தாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவாங்க. அஷ்ரத்துல் முபஷ்ஷரா அது ஒருவர் பூமியிலே சொல்லப்பட்டவர்கள், சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். சாதாரணமாக அவர்கள் தொழுகையினாலே திக்ருனாலே கிடைக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்ததெல்லாம் செலவு செய்தார்கள். அது மட்டுமல்ல, தபூக்குடைய யுத்தத்தில் கணக்கில்லாமல் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த அந்த வீடு பள்ளிவாசலாக இருந்ததல்ல, அது அவர்களுடைய சொந்த காசாலே உருவாக்கினார். வீடுகளில் விளக்கு எரியாது. அவங்க ஹலீஃபாவா இருக்கும் பொழுது விளக்கு, சின்ன சின்ன விளக்கு வச்சிருப்பாங்க ஹலீஃபா. ஆனா மக்கள் எது கேட்டாலும் அவங்க பொருளாதாரத்திலிருந்து வாரி வாரி கொடுப்பாங்க. ஒரு முறை ஒருவர் வருகின்றார், உஸ்மான் அலி அவங்க வீட்டுக்கு வராங்க, ஹலீஃபா கிட்ட ஏதோ வாங்கலான்னு. அவங்களே வீட்டுல ஒரே ஒரு லைட்டை வச்சிருக்காங்க இருக்காங்க. இந்த காட்சியை பார்க்கின்றார். அப்படியே கேட்க வந்தவர் அப்படியே போயிடுறாரு. கேட்க வரும்பொழுது அவர்களுடைய அந்த பணியாளர் விளக்கு திரியை வச்சுட்டு இருக்காங்க. விளக்கு திரியை வச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த விளக்கு திரியை அதிகமாக வைக்கிறார். அப்போ உஸ்மான் அலி சொல்றாங்க, ஏன் இவ்வளவு அதிகமா வைக்கிறீங்க, கம்மியா வைங்க, எண்ணெய் கம்மியா, கொஞ்ச நேரம் எரிப்ப அதுக்கப்புறம் அடைச்சிட போறேன், எதுக்கு இஸ்ராஃப் பண்றீங்க? இந்த காட்சியை பார்த்த உடனே இவர் அவருக்கே செலவு செய்ய மாட்டேங்கிறாரு, எனக்கு எங்கேயும் வந்து செலவு செய்ய போறாருன்னு பாக்குறாங்க. இவங்க தூரத்துல இருந்து திரும்புறது உஸ்மான் அலி உடனே பாக்குறாங்க. பார்த்து அவரை அழைக்கின்றார், எதுக்காக வந்தீங்க? உங்க இடத்துல இருந்து உதவி தேடலான்னு வந்தேன், என்னோட தேவையா இருக்கு. அப்புறம் ஏன் போனீங்க? இந்த காட்சியை பாருங்க, நான் என்ன செலவு செய்யறேன்னா என் ரப்புக்கு நான் பதில் சொல்லணும், அதற்காக நான் அப்படி செய்தேன். உங்களுக்காக செலவு செய்யற விஷயம் என் ரப்புக்கு நான் பதில் சொல்லணும். ஏன்னா நான் எப்படி சம்பாதித்தேன், எப்படி செலவு செஞ்சேன் என் ரப்பு கேட்பான். அவங்க கேட்டதை விட அதிகமாக கொடுத்து அனுப்பினார்கள். சஹாபாக்கள் இப்படிதான் அவர்களுடைய வாழ்க்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிவாசலை அழகாக நேர்த்தியாக கட்டினார்கள். சொந்த காசுல ஒரு ரூபாய் கூட மக்கள்கிட்ட வாங்கல. மக்காவில விரிவாக்கம் செஞ்சாங்க, மதீனால விரிவாக்கம் செஞ்சாங்க. ஒரு ரூபாய் முஸ்லிம்கள் அன்னைக்கு தயாராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இலவசமா கொடுத்துடலாம் அந்த இடத்த, ரசூலுல்லாவுக்காக அவங்களுடைய இடங்களை இலவசமா கொடுக்குறது, ஒரு ரூபாய் வாங்கல. ஏன் அவர்களுடைய பொருளாதாரத்தை இடங்களை வாங்கினார்கள், அவர்களுடைய பொருளாதாரத்திலே மஸ்ஜிதை விரிவாக்கம் செஞ்சார்கள். அவங்க வாழும் காலத்திலே இதை முடிச்சாங்க. இப்படிதான் இருந்தார்கள் சஹாபாக்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனாலதான் இப்படி சொல்கின்றான். அந்த வசனம் இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீட்டை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் மன் ஆமன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், மறுமை நாளை கொண்டு, ஒரு யௌமில் ஆகிர், மறுமை நாளை கொண்டு நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். வயகாம ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வஅதாஇஸ் ஜகாத் கொடுப்பார்கள். கொடுத்துவிட்டு வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். அந்த விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்ச. ஃபஅஸா, அவர்கள் தான் உலாயிக ஐயகூன மினல் முஹ்ததீன், அவர்கள் தான் நேர்வழி காட்டப்பட்டவர்கள், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய வீட்டை பராமரிக்க தகுதி உடையவர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்கு இந்த விஷயங்களை காட்டி இதே மாதிரி எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த 700 விஷயங்களை நம்ம சொன்னோம்ல, 700 நன்மைகளை. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு ஒட்டகத்தை, ஒரு கடிவாளம் கட்டுன ஒரு ஒட்டகத்தை தரேன், அப்ப எனக்கு என்ன நன்மை? புதுசா கேட்கறாங்க அவங்க. பிரயாணி, விவசாயில பிரயாணி புதுசா கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, லதஅதி அன்ன யௌமல் கியாமா, அது கொண்டு வரப்படும். நீ கொடுத்தல அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு ஒட்டகம், அது கொண்டு வரப்படும். எப்படி என்று சொன்னால், இசபமியா 700 ஒட்டகங்கள்தாங்க, நாக்கத்தம் மஹ்தூமத்தன், 700 கடிவாளங்கள் கட்டப்பட்ட ஒட்டகங்களாக உனக்கு திருப்பி கொடுக்கப்படும். ஒரு காலம் அநீதி எடுக்கப்படும். ஒரு காலம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது என்பது ஒரு வீண் விரயம் என்று ஒரு முஸ்லிம் மனதில் தோன்றுமே என்று சொன்னால் அவருடைய ஈமானில் சந்தேகம் உண்டு. அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்கு ஒரு முஸ்லிம் துணிந்து நிற்கிறார் என்று சொன்னால் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இந்த உலகத்திலும் அல்லாஹ் அவர்களுக்கு அதை திருப்பி கொடுப்பான், ஆகிரத்தில் அதை விட அதிகமாக கொடுப்பான் என்று சொல்லி என்னுடைய முதல் குத்பாவை நிறைவேற்றி. நஹ்மதுல்லாஹுல் அஸீம் வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال رسول الله صلى الله عليه وسلم من بنى مسجد يذكر من بنى مسجد الله يذكر فيه اسم الله بنى الله له بيتا في الجنة. இப்படி ஒரு ஹதீஸ் வருகின்றது. அதே ஹதீஸ் இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது. மன் பனல்லாஹி மஸ்ஜிதன், யார் அல்லாஹ்விற்காக ஒரு வீட்டை கட்டுகின்றாரோ பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னah, அதே போன்ற ஒரு வீட்டை அல்லாஹ் அவர்களுக்கு கட்டுவான். இரண்டு ஹதீஸினுடைய யதார்த்த அர்த்தம் என்பது அல்லாஹ்விற்காக யார் துனியாவில் இந்த பூமியில் ஒரு வீட்டை கட்டுகின்றார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் ஒரு ஹதீஸில் கோட்டையை கட்டுவான் என்று வருகின்றது, அதே போன்ற ஒன்றை சொர்க்கத்தில் கட்டுவான் என்றும் வருகின்றது. அல்லாஹ்வுடைய வீட்டிற்காக செலவு செய்வது முஸ்லிம்களுடைய நிலையம். ஒரு உதாரணம் என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய வீடு, அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொன்னால் அது ஒரு மாளிகை, அது ஒரு மாளிகை. ஆனால் அந்த மாளிகையை கட்டியிருக்கிறாரு அவருடைய மஹல்லால இருக்க பள்ளிவாசலுக்காக அவர் சந்தா கொடுக்கல. அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா 50 ரூபாய் கொடுப்பாங்களான்னு தெரு தெருவாக சந்தாவை தேடிக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்றது சொன்னால் என்ன பொருளாதாரத்தை வைத்து நாம் என்ன ஒரு இஸ்லாமியர்கள் என்று நம்மளை நெஞ்சை நாம் தூக்கி கொண்டு இந்த பூமியில் நடந்து கொண்டிருக்கின்றோம். அவரால் ஒரு கோட்டையே கட்ட முடியுது அவருடைய மஹல்லால, அவருடைய அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக ஒரு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதா மாசத்துல? ஒரு கரண்ட் பில் அவர் பொறுப்பு எடுத்துக்க முடியாதா? ஒரு சின்ன விஷயங்களை பொறுப்பு எடுத்துக்க முடியாதா? ஒரு மக்தபுக்கு பொறுப்பு எடுத்துக்க முடியாதா? என்ற கேள்வி முஸ்லீமாகிய நாம் நம்முடைய மனதிற்குள் வர வேண்டும்.
அல்லாஹ்வுக்காக பணி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியாரிடத்தில் கையேந்த வேண்டுமா? நாம் தான் அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும், அடியார்கள் அடியாரிடத்தில் கையேந்த வேண்டும். இந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் நாளைக்கு அல்லாஹ்வை சந்திப்போம் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டாமா? நாம் அதை சிந்திக்கணும். நம்ம வீடு தேடி ஒருவர் சந்தா கேட்டு வருகின்றார் என்று சொன்னால் முதல்ல இந்த மஹல்லாவாசிகள் கொடுக்க முடியல, அவர்களால் அந்த சூழ்நிலை இல்லைன்னு சொன்னா அது பரவாயில்ல, அல்லாஹ் பார்க்கின்றான், அவர்களால் அது முடியும், அவர்களுக்கும் அது தெரியும். இருந்தாலும் எதற்கு கொடுக்கணும்? அல்லாஹ் உலகத்தில் ஆகச் சிறந்த வீடு அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ்வுடைய வீடு தான் வீடுகளிலே சிறந்தது. அது 6 கோடிக்கு மேல அல்லாஹ்வுடைய வீடுகள் இந்த உலகத்தில் இருக்கின்றது. வீடுகளில் சிறந்தது அதுதான். ஆனா நம்முடைய வீட்டுக்கு நம்ம லக்ஸரியா டிவி வாங்குறோம், லக்ஸரியா சோஃபாஸ் வாங்குறோம், எவ்வளவு விஷயங்களை வாங்குகின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு தான் செலவு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது ஒரு அசட்டைத்தனம். அல்லாஹ்வோட வீட்டுக்கு என்ன 50 ரூபாய் கொடுக்கலாம், 100 ரூபாய் கொடுக்கலாம். அல்லாஹ் அப்படி உங்களுடைய காரியத்தில் நினைத்திருந்தான் என்று சொன்னால் இன்று நாம் கோட்டைகளில் இருந்திருக்க மாட்டோம், தெருக்களில் தான் யாசகம் கேட்டிருந்திருப்போம். அதுதான் உண்மை. யாசகம் கேட்டு தெருக்களில் நின்றிருப்போம், உதவி செய்யுங்களே என்று. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அப்படி நினைக்கவில்லை. அவர்கள் கண்ணியமான ஒரு வீட்டில் இருக்க வேண்டும், அவர்கள் கண்ணியமாக உணவை உண்ண வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களை நினைக்கின்றான். அப்படி அல்லாஹ் வச்சிருக்கான். ஆனா அல்லாஹ்வுடைய விஷயம் என்று நாம் வரும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் நம்மளிடத்துல வந்து அல்லாஹ்வுக்காக கெஞ்சணுன்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் சிந்திக்கணும். நான் முதலில் சொன்னதுதான் சொல்கின்றேன். நாம் இந்த வாழ்க்கை முழுக்க வாழலாம், சில நாட்கள், சில வருஷங்கள், சில மாதங்கள், அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. ஆனால் அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். என்ன வேணாலும் வாழ்ந்துக்கோங்க, உங்கள் இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள். யகீன் என்பது உங்களிடத்தில் நிச்சயமாக வரும். மறுமை நாளில் ஒரு 4-5 கேள்விகள் கேட்காமல் அல்லாஹ் நம்மளை நகர்த்த கூட மாட்டான். முதல் கேள்வி தொழுகை. உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு கழித்தாய், எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய், இந்த கேள்விகளை எல்லாம் அல்லாஹ் கேட்பான். அதை மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கும் பொழுதும் ஒவ்வொரு ரூபாய் செலவு செய்யும் பொழுதும் அதை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் செலவுக்கு உங்கள் தேவைக்கு நீங்க என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் அல்லாஹுடைய வீட்டிற்கு செலவு செய்யும் வரும்பொழுது கஞ்சத்தனத்தை காண்பித்தீர்கள் என்று நாம் அப்படி இருந்தோம் என்று சொன்னால் அப்படி இருப்பவர்களை தடுங்கள், நீங்களும் அவ்வாறு இருக்காதீர்கள். இது குறைக்காகவோ மனதை காயப்படுத்துவதற்காகவோ சொல்லவில்லை, இது ஒரு எச்சரிக்கை. அல்லாஹ் நம்மளை ஏதோ ஒரு மூலியமாக எச்சரிக்கின்றான் தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நேரடியா வந்து எச்சரிக்க மாட்டான். வஹியா அல்லாஹ் அப்படி அனுப்பலையே, தூதர்களை அனுப்பித்தான், வேதங்களை அனுப்பினான், மலக்குமார்களை அனுப்பினான். இப்படிதான் வஹியே வந்தது. அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ஒரு எச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வீடை நாம் எப்படி பராமரிக்கின்றோமோ அவ்வாறுதான் அல்லாஹ்வுடைய வீட்டை, இல்லை அதை விட அதிகமாக அல்லாஹ்வுடைய வீட்டை பராமரிக்க வேண்டும். அது நம்ம மீது கடமை. அவ்வாறு செய்தோம் என்று சொன்னால் ஒரு காலமும் இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தை சார்ந்த நம்மளும் வீழவே மாட்டோம், வீழவே மாட்டோம். நம்மளை தோற்கடிக்க எவனும் எங்கிருந்தும் வரமாட்டான்.
ஏன்னா இத்தனை பள்ளிவாசல்கள் இந்தியாவில் இடிக்கப்பட்டிருக்கின்றது. அதை நம்ம ஒழுங்கா பராமரிச்சிருந்தோம் என்று சொன்னால் இன்னைக்கு இத்தனை நம்மளுடைய பள்ளிவாசலை நம்ம பராமரிப்பதற்காக நம்முடைய வக்ஃபு நம்மளுடைய கையை விட்டு போயிடுச்சு. மூணே மூணு சட்டத்துக்கு மட்டும் தான் ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஆக்ட் வந்துருச்சு, மூணே மூணு சட்டத்துக்கு மட்டும்தான். யார் காரணம்? நம்ம அவர்கள் காரணம், இவர்கள் காரணம் என்று சொல்லிக்கின்றோம். நாம் தான் அதற்கு காரணமாக இருக்கின்றோம் என்ற அந்த மனதில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தான் அதற்கு மாறணும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு எல்லா கட்டத்திலும் உதவி செய்வான். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதற்காக என்றென்றும் அஞ்சாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன். ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி நான் நிறைவு செய்வேன். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, எந்த ஒரு கவலையும் கிடையாது. அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவன். யஅமுருல்லாஹு யத்ரிபுல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم وذكر الله تعالى أولى وعز وجل وأتم وأقوى وأكبر والله يعلم بما تصنعون.